சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தது வந்து பெரியார். பெரியார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழில் ஈரோட்டில் பிறக்கிறாரு. பதிமூணு வயசில் அவருக்கு திருமணம் ஆகுது. பத்தொம்போது வயசில் வந்து இல்ல வாழ்வை வந்து திறந்துடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் காங்கிரஸில் வந்து இணைஞ்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை மாநில காங்கிரஸோட தலைவராக மாறுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வைக்கத்தில் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்று தாழ்த்தப்பட்ட மக்களின் ஆலய ஆலய நுழைவு தடை சட்டத்தை வந்து போராடினார். அதனால் அங்கே உள்ளவங்க இவரை வைக்கம் வீரர் அப்படின்னு பெரியாரை சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் வந் காங்கிரஸின் நிதி உதவியுடன் சேரமான் தேவி அப்படிங்கிற இடத்துல நடத்தப்பட்ட குருகுல பள்ளியை வந்து பெரியார் பார்வையிட்டார். அந்த பள்ளியில் வந்து பார்ப்பனர் மற்றும் பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு தனித்தனியே உணவு மற்றும் குடிநீர் வழங்கப்பட்டது. இதனை கண்டித்து சென்னை மாநில காங்கிரஸ் தலைவர் பதவியையும் ராஜினாமா செஞ்சார். காஞ்சிபுரத்தில் நடந்த காங்கிரஸ் மாநில மாநாட்டில் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு அரசு பணியில் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்கிறாரு. சுயமரியாதை இயக்கத்தோட இதழ்கள் என்னன்னா குடியரசு, புரட்சி, விடுதலை, ரிவோல்ட். ரிவோல்ட் வந்து ஆங்கில இதழ், இது மூணு தமிழ் இதழ். குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை அறிவுறுத்தினார். தமிழகத்தில் வந்து எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் எளிய எளி எளிமையாக கல்வி கற்க ரோமானிய எழுத்து முறையும் பின்பற்றவும் அறிவுறுத்தினார். சென்னையில் நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் இவருக்கு வந்து பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை வந்து தர்மாம்பாள் வந்து கொடுத்துருப்பாங்க.